சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்து. என் அருமையான உறவுகளே, சொந்தங்களே, சில வாழ்க்கையில் சில நாட்களை நாம் மறக்கக்கூடாது, மறந்தும் இருந்துடக்கூடாது. என்றைக்குமே ஆவணி மாதம் ஆரம்பமாகி ஆடி மாதம் வரை ஒவ்வொரு விசேஷம் தமிழ் மாதத்தில் இருந்துகிட்டே இருக்கும். அது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு ஒரு சம்பந்தப்பட்டதாகவே வரும். அந்த சம்பந்தம் எப்படி இருக்கும்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டில் சம்பந்தம் பேசுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு உறவை இணைக்கிறது, புதுசாக ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது, புதுசாக நட்பை உருவாக்கிக்கிறது நல்லது. சம்பந்தம்னா நல்லது. அப்போ ஏதோ ஒரு சம்பந்தப்படுத்துது இந்த மாதங்கள். அதில் இந்த புரட்டாசி மாதம் மிகப்பெரிய சம்பந்தப்படுத்துது. எப்படின்னா நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். புரட்டாசியில் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம மதம், நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதோடைய தாத்பரிகம் என்ன? ரொம்ப சிம்பிள். புரட்டாசி சூடுப்பா, இதில் போய் நீ அசைவம்னா சாப்பிட்டீன்னா ஏதாவது உடம்புக்கு ஒன்று ஒன்று ஆகிடும், அப்புறம் மழை காலத்தில் ரொம்ப சிரமப்படுவேன், ஏதாவது வியாதி வந்துடும், ஆஸ்பத்திரி போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தினால தான் சொல்லி வச்சாங்க. ரொம்ப சிம்பிள். இதை இது உடல் சம்பந்தமாக. உடல் ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம் இல்லை, உடல் மன வலிமை தான் ரொம்ப முக்கியம். இந்த உடல் வலிமை கிடைச்சிருச்சு, இப்போ மன வலிமை கிடைக்கும். அதில் நவராத்திரி ஒன்பது நாட்கள் சாரதா நவராத்திரின்னு இதுக்கு பேர். அம்பால ஒம்பது நாள் நம்ம வழிபாடு வழிபாடு செய்ய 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 அம்பாள் நமக்கு மெருகேறி உள்ளே இருப்பான், நமக்குள்ளே இருப்பான். இந்த உடம்பு பாருங்க, இது சவம். இந்த உடம்பு பேர் என்ன? சவம். ஒரு பாட்டு ஒன்று கேட்டேன் இடையில, சிவபெருமான் உடைய அந்த பாட்டு கேட்கும்போது இந்த பாட்டு எனக்கு கொஞ்சம் ஞாபகம் டக்குன்னு வரல. அதில் இந்த களம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு வரும். இது ஒன்றுமில்லாத ஒரு விஷயம். இந்த சா இது வந்து ஒரு சவம். ஆனால் இதுக்குள்ளே ஒரு சக்தி இருந்தால் தானே நல்லது இருக்கும் இல்லையா? நமக்கு இன்றைக்கி எல்லாமே நடக்கிறோம், நினைக்கிறோம், அதை நடத்துறதுக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா? பவர். படிக்கிறான் பையன், பொண்ணு படிக்குது, பிள்ளைங்க படிக்கிறாங்க. ஒரு சக்தி இருந்தால் தான் அவங்களால படிக்கவே முடியும். இல்லைன்னா சும்மா பேருக்கு புத்தகத்தை அப்படி வச்சுட்டு உட்காந்துருக்க வேண்டியது. அப்போ அந்த சக்தியை கொடுக்குற அற்புதமான நாட்கள் தான் இந்த ஒன்பது நாட்கள்.
இதை நம்ம மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. நமக்கும் நிறைய கனவு இருக்கே, நமக்கும் நிறைய ஆசைகள் இருக்கே, நமக்கும் நிறைய எண்ணங்கள் இருக்கே, இதெல்லாம் எப்படி சக்ஸஸ் பண்ண வேணாமா? இது அந்த வாய்ப்பை ஏன் விடுவானே? விடக்கூடாது ராஜாக்களா, என் உறவுகளே, சொந்தங்களே, விடலாமா? விடக்கூடாது. புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை அன்னைக்கு நவராத்திரி ஆரம்பம். இந்த நவராத்திரியில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் என்ன லாபம், இதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, ஏன்னா நாலு பேருக்கு இது போய் சேரும். ஃபஸ்ட்டு என்னென்னா, நவராத்திரியை ரொம்ப எளிமையாக கொண்டாடுவோம். இந்த நவராத்திரியில் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது ஒம்பது நாளும் குளிக்கணும். காலையில் குளியல், சாயந்தரம் குளியல், அதை ஃபஸ்ட்டு செய். சுத்தம், உடல் சுத்தம், உடம்பு சூடு குறை. இந்த நவராத்திரியில் ரெண்டாவது டெய்லி காலையில் ஒரு தீபம் விளக்கேற்றணும் வீட்டில், சாயரட்ச விளக்கு வீட்டில் ஏற்றணும். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காலத்தில் கொலு வைக்கிறா. நான் கொலுவை பற்றி பிறகு வரேன். கொலு சாயந்தரம் வைப்பான், சாயந்தரம் தான் வீட்டில் விளக்கேற்றுவான். அது இல்லை, அதுக்கு கதைக்கு வரேன். முதல்ல இப்போ நம்ம செய்ய வேண்டிய நித்திய கடமைகள், டெய்லி காலையில் ஒரு ஸ்நானம் குளிக்கணும், சாயந்தரம் ஒரு ஸ்நானம் பண்ணணும். காலையில் ஒரு விளக்கேற்றணும், சாயந்தரம் ஒரு விளக்கேற்றணும். காலையில் அம்பாளுடைய ஸ்லோகம் சொல்லணும், சாயந்தரம் அம்பாளுடைய ஸ்லோகம் சொல்லணும். அதில் முதல் மூணு நாள் துர்க்கையுடைய ஸ்லோகம் சொல்லணும். ரெண்டாவது மூணு நாள் துர்க்கை ஸ்லோகத்தையும் லக்ஷ்மி ஸ்லோகத்தையும் சேர்த்து சொல்லணும். மூன்றாவது மூணு நாள் துர்க்கை ஸ்லோகம், லக்ஷ்மி ஸ்லோகம், சரஸ்வதி ஸ்லோகத்தையும் சேர்த்து சொல்லணும். இப்போ என்ன பண்ணுறா எல்லாருமே, மொதல் மூணு நாள் துர்க்கையை வழிபாடு பண்ணுறா, மறுநாள் மறு மூணு நாள் லக்ஷ்மி. இப்போ துர்க்கை என்ன பண்ணுவா? துர்க்கையை அழைச்சாச்சு ஆற்றுக்கு, நம்ம வீட்டுக்கு துர்க்கையை அழைச்சிட்டோம். இப்போ துர்க்கையை நம்ம வணங்கணும். துர்க்கை ப்ளஸ் லக்ஷ்மி. மூணாவது மூணு நாள் சரஸ்வதி. அப்போ துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, இப்போ மூன்று பேரையும் வழிபாடு செய்யணும். மூணு பேருடைய காயத்ரி மந்திரத்தையும் காலையில் ஒரு பதினோரு தடவை, சாயந்தரம் ஒரு பதினோரு தடவை, ஆக மூணு முப்பத்தி மூணு தடவை, கே சாயந்தரம் முப்பத்தி மூணு தடவை டெஃபினெட்லி சொல்லணும். தீபம் ஏற்றணும், தூப தீபங்கள் காட்டி நிவேத்தியம் ஒன்று பண்ணிட்டு சுவாமிக்கு இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த நாளில் வைராக்கியம் ஏற்படும். ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த நவராத்திரியை மிஸ் பண்ணக்கூடாது. நவ நமக்கு வைராக்கியம் வேணும், காரியத்தில் ஜெயம் ஏற்படணும், பணம் வேணும், நல்ல ஞானம் ஏற்படணும். இதை மூணையும் இந்த க ஒம்பது நாள் கொடுக்கும் நமக்கு. இது கரெக்டாக விரதம் இருந்தால். அதை ஃபஸ்ட்டு ஃபிசிக்கலி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். குளிக்கணும், சுவாமி ஒருநிலைப்படுத்துகிறோம், சுவாமி மந்திரத்தை சொல்கிறோம், ஒருநிலைப்படுத்திக்கிறோம். ரைட். அடுத்தது ரொம்ப முக்கியம், இந்த ஒம்பது நாளில் எந்த ஒரு துணியையும் கிழிக்கக்கூடாது.
நல்லா தெரிஞ்சு வீட்டில் கிழிக்கக்கூடாது. வியாபார ஸ்தலத்தில் நான் பேசலை இப்போது. நீங்கள் உடனே கேட்கலாம், சார் ஜவுளி கடையில் கிழிக்கிறாங்களே என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. வீட்டில் நாம் வீட்டில் அம்பாள் வாசம் செய்யக்கூடிய கொலு வைத்திருக்கக்கூடிய வீடு, பூஜை பண்ணக்கூடிய வீடு, இந்த மந்திரங்களை சொல்லக்கூடிய வீடு. நீங்கள் கொலு பொம்மை தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டிலேயே கொலு வைக்காதவர்கள் கூட இந்த விஷயங்களை செய்யணும். வீட்டில் நாம் துணிகளை கிழிக்க வேண்டாம். அதே மாதிரி ஊசியில் கூட அம்பாள் இருப்பாளாம். பார்த்தீங்களா? அம்பாள் எங்கே இருப்பாளாம்? அதனால் இந்த சவரம் பண்ண வேண்டாம், முடி எடுத்துக்கொள்வது. இந்த பெண்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஐப்ரோலாம் எடுக்கிறது, இந்த சொல்கிறாங்களே இதெல்லாம் எடுக்கிறோமே, அதெல்லாம் வேண்டாம். நம்ம அம்பாள் எந்த ரூபத்திலையும் இருப்பாளாம், சக்தி எந்த ரூபத்திலையும் நமக்கு உள்ளே இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம அவசியம் கடைபிடிக்கணும். முன்னோர்கள் சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குங்க. அர்த்தம் இல்லாமல் முன்னோர்கள் எதையுமே சொல்லலை. நம்ம வீட்டில் பெரியவங்க அர்த்தம் இல்லாமல் எதுவுமே பேசலை, ஏதோ ஒரு அர்த்தத்தோடு தான் பேசியிருக்கிறாங்க. அந்த பேச்சு கொஞ்சம் கேட்டு பார்ப்போமே, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே. அசைவம் சாப்பிட வேண்டாம், புரியுதா? நெகம் வெட்ட வேண்டாம். இந்த ஒம்பது நாள் செய்யக்கூடாது. நெகம் வெட்டக்கூடாது, முடி எடுக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே ஊசி தைக்கக்கூடாது வீட்டில். நல்லா கவனிச்சு, இதையே தொழிலாக வச்சுருக்கிறவங்க செய்யாதீங்க. தொழில் வேற, தொழில் வேற, அப்படி தூக்கி வரோம் வச்சு நம்ம தனிப்பட்ட முறையில் தான். ஏன்னா தவம் இருக்கிறாள் அம்பாள்னு சொல்லுவாள். அப்போ தவம் இருக்கிற அம்பாள் எந்த ரூபத்திலையும் நமக்கு இருப்பாள். இந்த இடத்துல மனசை நம்ம ஒருநிலைப்படுத்தணும். சக்தி ரூபமாக நாம் எல்லாரும் வரணும். இது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமானது, இந்த ஒம்பது நாளில் எங்கே காலணி போட்டு போனாலும் செப்பல் போட்டு போனாலும் மறந்துடக்கூடாது. ஞாபகமாக எடுத்துன்னு வரணும் திருப்பி. எதையும் தொலைக்கக்கூடாது. வீட்டில் கண்ணாடி பொருளை உடைக்கக்கூடாது. கண்ணாடி கை தருவி இதெல்லாம் தான் கவனமாக இருக்கிறது. சார் சாரி சார் அப்படின்வாங்க. கை நழுவி போகிறது அது வரப்படுது. புரியுறதா? இதெல்லாம் கவனமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியம், இந்த ஒன்பது நாள் உங்கள் வீட்டில் பெண்களை திட்டக்கூடாது. பெண்கள் பெண்களை திட்டக்கூடாது. பெண்கள் பெண்களை திட்டக்கூடாது. உங்கள் வீட்டில் உங்கள் நீங்கள் பெரியவங்களாக இருப்பீங்க, உங்கள் குழந்தைங்களை திட்டுறது, ஏவி வேலை வாங்குறது வேண்டாம். அம்பாள் எந்த ரூபத்தில் வேணாலும் இருப்பாள். ஆண்கள் பெண்களை திட்டக்கூடாது. முக்கியமாக கல்யாணமான கணவன் மனைவியே திட்டக்கூடாது. இப்போ ஒம்பது நாள். ஆமாம், மனைவி அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் கண்ணுலேருந்து தண்ணீர் வரக்கூடாது, கண்ணீர் வரக்கூடாது. அப்போ இதுக்கு முன்னாடி ஏதாவது கோபம் இருக்குது, சண்டை இருக்குன்னா நாளையோடு எல்லாம் க்ளோஸ் பண்ணிங்க. சண்டையெல்லாம் சமாதானம் ஆகிடுங்க. ஒரு வெள்ளை கொடி காட்டிடுங்க. பத்து நாள் கழிச்சு பார்த்துருங்க.
ஆமாம், வெள்ளைக்குடி காட்டிடுங்க. இந்த ஒம்பது நாள் பெண்கள் அழக்கூடாது. ரொம்ப சிம்பிள். எல்லாம் பண்ணுவா. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கொலு பொம்மை வச்சுருப்பா, லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கொலு பொம்மை வைப்பா, நிறைய பேரை கூப்பிடுவா, சில எலக்ட்ரிக்கில் லைட்டெல்லாம் போட்டு வச்சுருப்பா. அந்த வீட்டில் மருமக அழுதுன்னு இருப்பா, மாமியார் அழுதுன்னு இருப்பா. ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவளுக்கு பிடிக்காதவனை யாராவது இவா கூப்பிட்டுருப்பா. பிடிக்காம செய்யறது, வெறுப்பாக செய்யறது, மனசை வெறுக்கடிக்கிறது. இந்த ஒம்பது நாள் இதெல்லாம் நடக்கக்கூடாது. பொம்நாட்டி குழந்தைகளை இந்த ஒன்பது நாளும் நாம் அழ வைக்கக்கூடாது. அழுவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். ரத்தம் பார்க்கக்கூடாது. இதெல்லாம் வீட்டில் பார்த்துக்கணும். ஒரு நைஃப் கட் பண்ணும்போது கூட பார்க்க இவ்வளவு கவனமாக. முக்கியமாக அதில் பெண்கள் அழக்கூடாது. இதை தான் நான் தெளிவுபடுத்துகிறேன். நவராத்திரியில் கணவன் மனைவியை அடிச்சிடாதீங்க. உங்கள் மனைவி கிட்ட அம்பாள் இருப்பான், உங்கள் குழந்தைங்கள்ட்ட அம்பாள் இருப்பான், உங்கள் பொம்பளை புள்ள இருக்கும், அதை அழ விட்டுறாங்க. படிக்கவே இல்லையா பரவாயில்ல, அங்கம்மா படிடா கண்ணு அப்படி சொல்லுங்க. செல்லக்குட்டி படிடா கண்ணு, அவ்வளோதான். அதோடு பாட்டி படித்து தொலைய மாட்டேங்கிறியே சனியனே அப்படிலாம் சொல்லாதீங்க, வேண்டாம். இந்த ஒம்பது நாள் அந்த பிள்ளைங்க சுணங்கக்கூடாது. பொம்பளை பிள்ளைய சிரிச்சிருக்கணும். சகோதரிகள், மனைவி, குழந்தைங்க, பொம்நாட்டியும் பொம்நாட்டியும் திட்டக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். சில பேர் என்ன புருஷா தான் திட்டக்கூடாது, நான் திட்டலாம் அப்படின்னு மாமியாரோ மருமகர் மாமியாரை திட்டுறதோ, இல்லை தான் அம்மா தான் பிள்ளைய திட்டுறதோ, புள்ள அம்மாவை திட்டுறதோ, இந்த வேலையை இருக்கக்கூடாது. திட்டவே கூடாது, அழவே கூடாது. இந்த ஒம்பது நாள் இதுதான் முக்கியம். எல்லாரும் நினைக்கிறா துர்கா லட்சுமி சரஸ்வதி கோவிலில் இருக்காங்க. ஆ, வீட்டில் தான் இருக்கிறா. நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் தான் சுவாமி. நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் நினச்சா ஒரு வீடு ஒசந்து போ. நீங்கள் ஓட்டு பாருங்கள், இல்லை ரிசல்ட்டு பாருங்கள், டென்த்து ரிசல்ட்டாக இருக்கட்டும், டுவெல்த்து ரிசல்ட்டாக இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட்டில் எந்த எக்ஸாம் வச்சாலும் ரிசல்ட்டு பாருங்கள், பெண்கள் தான் அதிகம். எல்லா ரிசல்ட்லேயும் பாஸ் உண்டா இல்லையா? அப்போ இதுலேயும் பாஸ் தான். இப்போ அவளை பார்த்துக்கணும். ஒரு பெண் எந்த அளவுக்கு அவள் விருப்பப்படுறாலோ அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு நாடு இன்னைக்கு இன்றைக்கி பாரத பூமி, இந்த பாரதம், இந்த தாய் திருநாடு, தந்தை திருநாடுன்னு நான் சொல்கிறோம், தாய் திருநாடு. அதனால் நவராத்திரியில் பெண்களை வழிபாடு பண்ணுங்கள், பெண்களை அவமதிக்காதீர்கள். சப்போஸ் பஸ்ஸுலேயே போயிட்டு ஒரு அம்மா டிக்கெ வந்து சீட்டுக்கு உட்காந்துருக்கிறா, நிற்கிறான்னா உட்கார வைங்க, தப்பு இல்லை. அம்பாள் எந்த ரூபத்துலேயும் வருவா. சில பேர் ஆற்றுல உள்ள பெண்களை, வீட்டில் உள்ள பெண்களை பார்த்துட்டு காய்கறி கடையில் சண்டை போட்டுட்டு வருவா.
காய்கறி கடையில் இருபது ரூபாய்க்கு இன்னும் ஒரு காய் கொடுன்னு சேர்த்து அந்த அம்மாட்ட சண்டையை போட்டு அந்த அம்மாட்ட வருத்தப்பட வச்சுட்டு வருவான். ஒன்று தெரிஞ்சுக்கங்களேன், கோவிலுக்கு போகிறோம், பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், இல்லை நடுத்தர வாரியாக இருப்பான், யாரோ ஒன்று நம்ம ஒரு அபிஷேகத்தை கொடுப்போம். நம்ம முன்னாடி போய் முன் வரிசையில் உட்காந்துட்டு அந்த அபிஷேகத்தை பார்ப்போம், இல்லை அர்ச்சனை கொடுப்போம். எல்லாம் நம்ம காசு கொடுத்து பண்ணுறதா நினச்சிட்டு இருப்போம். இல்லவே இல்லை. சுவாமிக்கு நன்னா தெரியும், நீங்கள் என்ன பண்ணாலும் இது எங்கேருந்து துவங்குறதோ அத்தனை பேரோட புண்ணியமாக அவளுக்கு போய் சேரும். பால் அபிஷேகம் பண்ணுறோம், காசை கொடுத்து வாங்கினது மட்டும்தான் நம்ம வேலை. ஆனால் அந்த பால் கறந்தவனுக்கும் அந்த புண்ணியம் போய் சேரும், அந்த மாட்டுக்கும் போய் புண்ணியம் சேரும், அந்த மாட்டுக்கு புல்லு கொடுத்தவனுக்கும் புண்ணியம் சேரும். இதுதான் உண்மை. ஒரு பால் அபிஷேகத்தில் நடக்கிற புண்ணியம். இதே மாதிரி தான் அபிஷேக ஆராதனைகள். ஒரு மாலை சாத்துறோம், நம்ம காசை கொடுத்து மாலை வாங்கிட்டு போய் சாத்துறோம், திருப்பதியாக இருக்கட்டும் திருவண்ணாமலையாக இருக்கட்டும் எங்கே வேணாலும். ஆனால் பூ கட்டினா பாருங்க, அவனுக்கும் புண்ணியம் உண்டு. இல்லைன்னா பிஸ்னஸ் எப்படி அவளுக்கெல்லாம் இப்படி ஓடும் சொல்லுங்க? புரியுதா? எல்லாருக்கும் நமக்கு தெரியாது, நம்ம காசு கொடுத்து வாங்கினதுனால அது நம்ம மாலை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். பைத்தியம் நம்மளாம் பித்து சில நேரத்தில். அது இல்லை. உண்மை என்னன்னா, இது எங்கே உற்ப பூ வள விளைவிக்கிறார் பாருங்க, அவர் வரைக்கும் புண்ணியம் போய் சேரும். காசு கொடுத்ததுனால பூ நமக்கு சொந்தம் இல்லை. பகவான் அப்படிதான் அதை யோசிக்கிறார். அப்போ என்னன்னா, பகவானே இந்த மாலை என் கைப்பட்டு உனக்கு வருது, அவ்வளவுதான். என் கைப்பட்டு உனக்கு வருது, இந்த கை என் கைப்பட்டது பத்தியா, எனக்கு ஒரு சந்தோஷம். இதை நாம் இப்படி ஒரு பிரேமையோடு அந்த பகவான்கிட்ட செலுத்தினா அந்த சுவாமி முழுசா ஏற்றுப்பார். இது ஏன் மாலை அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டார். அதே மாதிரி தான் நவராத்திரியில் ஒவ்வொருத்தவரும் உங்கள் வீட்டுக்குள்ளே யார் ஒரு பெண்மணி உள்ளே வந்தாலும், ஒரு குழந்தை வந்தாலும் அம்பாள் வந்தா கண்கலங்க வைக்கக்கூடாது. சில குழந்தை வரும், அதை தொடாத கொலு வச்சுருப்பான். சில குழந்தைங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஒன்று கேட்டு போட்டுக்கோ, இல்லைன்னா வந்து நல்லா வந்து ஏதாவது ஒரு இடத்துல சேரெல்லாம் போட்டு அந்த இடம் வராமல் தடுக்கு தடுத்து ஒரு தூரத்துலேருந்து பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. அது இந்த கோவில்கள்லாம் கொலு வைப்பா பாருங்க, கண்டிஷனாக பேசுவான், பேசாது, அவன் மௌனமாக இருக்கும். எத்தனை இடங்கள்ல போய் பாருங்க. இன்னைக்கு அவுரோபிந்தோ ஆசிரமம் பாண்டிச்சேரியில் போய் பார்த்தோம்னா அமைதியா எல்லாம் செய்கை எத்தனை இடங்கள்ல நடக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கொலு அந்த குழந்தை அவன் தெரியாது, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அது பொம்மைன்னு தான் பார்க்கும், அது சுவாமின்னா பார்க்கும். அதை போய் இந்த சக் குழந்தை வளர்த்துருக்கான் பாரு, பிள்ளையா அது இப்படி இருந்து ஆடுது சொல்லுவா.
சொல்லலாம். சுவாமிக்கு எதுவும் பிடிக்கும். ஒன்று செஞ்சால் அப்படி செய்யும், இல்லைன்னா செய்யாமல் இருப்போம். அதனால் ரொம்ப அழகாக நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கிறது எல்லாமே சுவாமிங்கிறது ஏதோ ஒரு இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, மனிதன்தான், அதாவது இறைவன் வந்து மனுஷ ரூபத்தில் தான் வரான். கலி இதான், இந்த கலியுகத்திலே மனிதன் தான் கடவுள். உங்களுக்கு செய்கிற ம உதவி செய்கிற மனிதர்கள், நல்லது சொல்லக்கூடிய மனிதர்கள், அவங்க தான் தெய்வம். ஆ என்னுடைய பதிவில் நான் எப்போ பார்த்தாலும் ஏன் நல்லது சொல்கிறேன், என்ன சார் நல்லது சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னுவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு நல்லது நடந்துடாதா? நடக்கும். இந்த பிரபஞ்சம் பார்த்துட்டு என்னடா இவன் இவ்வளோ சொல்கிறான், இவாளுக்கு நல்லதை கொடுக்கணும் அப்படின்ட்டு சுவாமி வெக்கப்பட்டு கொடுத்துருவார். கிரகங்களே மாறிடும். தெரிஞ்சுக்கங்க. நமக்கு நம்ம நம்ம ஜாதகத்திலேயோ இல்லை நம்மளுடைய காலத்திலேயோ கெட்டதே நடக்கிறதாகவே நம்ம ஜாதகம் எழுது தலையெழுத்து தப்பாக பிரம்மன் எழுதியிருந்தா கூட நம்ம சொல்கிறத பார்த்துட்டு இவ்வளோ சொல்லியிருக்காண்டா கொஞ்சம் மாற்றிடுவோன்னு அவனே இறக்கப்பட்டு கொடுத்துருவான். நம்புங்க, அதுதான் உண்மை. அப்போ நவராத்திரி அப்படி கொண்டாடணும். கொண்டாடலாமா? அப்போ கொலு வைங்க. கொலு வைக்கிறவங்க ரொம்ப அழகாக வைங்க, பிடிச்சி வைங்க. மற்றவங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுக்காக வைக்காதீங்க. அதில் ஒவ்வொரு பொம்மையிலையும் அம்பாள் இருக்கான்னு நம்புங்க. இன்றைக்கெல்லாம் கொலு வைக்கிறது எப்படின்னா வியாபாரமாக போயிடுது. எல்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பரமாக போயிடுது. எங்கள் வீட்டில் அந்த கொலு இருக்கு தெரியுமா, எங்கள் வீட்டில் அந்த கொலு. அது மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் அம்பாள் இந்த வடிவத்தில் இருக்கிறா. கிரிக்கெட் மேட்ச் வச்சுருக்கோம்னா அம்பாள் அங்கே இருக்கிறா. எந்த வடிவத்திலையும் அம்பாளை நீ சேவிக்கலாம். அப்படி வழிபாடு பண்ணுங்க. அது மாதிரி அவசியம் வந்தவா எல்லாருக்குமே குங்குமம் கொடு ஃபஸ்ட்டு அவசியம். அடுத்தது ஏதாவது சாப்பிட்றதுக்கு நைவேத்தியம், என்ன அம்பாள் சாப்பிட்டாலும் அந்த நைவேத்தியத்தை கொடுங்க. குறைச்சி கூட இறக்கம்லாம் இல்லை, அளவு கரெக்டாக கொடுங்க. ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒரு பெண்மணிக்காவது ஒரு ஜாக்கெட் விட்டு வெத்தலை பாக்கு பூ வச்சு கொடுங்க. முக்கியமாக ஒன்பது நாளில் மேக்சிமம் எல்லாருக்கும் உங்களுக்கு வரவாளுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ கொலு வைக்கிறது அதான். கொலு பொம்மையெல்லாம் உடஞ்சிருச்சுன்னா கவலைப்படாதீங்க. ஏற்றி இறக்கும் போதெல்லாம் உடஞ்சிருச்சுன்னா கவலைப்படாதீங்க. கொலு பொம்மை வைக்கும் போது ஒரு சின்னதாக பிள்ளையார் பூஜையை பண்ணிவிட்டு கொலு வைங்க. கொலு பொம்மை எடுக்கும்போது அதே மாதிரி ஹனுமான் மந்திரத்தை சொல்லி கொலுவை எடுங்கோ. ரொம்ப நல்லது நடக்கும். இந்த தடவை நவராத்திரினால நிறைய நல்லது நடக்க போகுது. உங்கள் மனசில் நிறைய சக்தி உண்டாக போகுது. தெய்வ பலம் ஏற்பட போகுது. இந்த சாரதா நவராத்திரியில் அம்பாள், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி உங்களுக்கு மூன்று சக்திகளும் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறா. நவராத்திரியை கொண்டாடுவோம், சிறப்பாக இருப்போம். ஒன்பது நாளும் விசேஷமாக கொண்டாடுங்க. மனசை மகிழ்ச்சியை வச்சுக்குங்க. வீட்டில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அடுப்பை காந்த விட்டுறாதீங்க. அதுவும் பெரிய தப்பு தவறு. பால் காந்திரக்கூடாது, சக்கரை பொங்கல் காந்திரக்கூடாது. அது மாதிரி அடுப்பு பக்குவம் வேணும்.
எல்லாமே முன்கூட்டி செய்யுங்க. ஏதாவது ஒரு சின்னதாக மனசு கஷ்டப்பட்டதுன்னா அதை உடனே மாற்றிப்போம். நவராத்திரியை கொண்டாடுங்க. ஏன்னா நம்பிக்கையோடு கொண்டாடுறோம். எல்லாரும் நல்லா இருக்கும் தான் கொண்டாடுறோம். அதனால் எல்லாரும் உள்ளங்களையும் நாம் சந்தோஷப்படுத்துவோம். எல்லா உள்ளத்திலும் அம்பாள் இருக்கிறார். நம்புங்க, நல்லது நடக்கும். நவராத்திரியில் நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ, இந்த முதல் நாள் ஏதாவது ஒன்று வேண்டிக்கிங்க. இந்த வருஷத்தில் எனக்கு இது கிடைக்கணும் அம்பாளே, பராசக்தியே அப்படின்னு. கண்டிப்பாக அதை நடத்தி கொடுத்துருவோம் அம்பாள். கண்டிப்பாக நடத்தி கொடுப்பா. இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக மூன்று சக்தி பேரையும் கொடுங்க. உங்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படிங்கிற கமெண்ட்டில் கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். துர்க்கையே நமக, லக்ஷ்மியே நமக, சரஸ்வதியே நமக. இந்த மூன்று சக்தியும் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸை ஏற்படுத்துவாங்க. ஐகிரி நந்தினி அப்படிங்கிற பாட்டு வரும். அந்த பாட்டை படிங்க. வீட்டில் டெய்லி ஏதாவது ஒரு பாட்டு பாடுது. என்ன பாட்டு வேணாலும் பாடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அம்பாளுடைய பாட்டு நிறைய இருக்கு. கற்பகவல்லியின் பாட்டு பார்த்துறீங்களா? அற்புதமான பாட்டு, நிறைய பாட்டு பாடுங்க. அம்பாள் இசைக்கு ரொம்ப சொந்தமானவர், மயங்கக்கூடியவள். சந்தோஷமாக இருப்போம், எல்லா சங்கடமும் விலகும். நம்ம மனசில் இருக்கிற அசுத்தங்களை எல்லாம் நீக்கி ஒத்தவங்க ஒத்தவங்க, ஏன்னா உறவுகளை புதுப்பிக்கிறதுக்காக தான் நவராத்திரி, பகைகளை மறக்கிறதுக்கு தான் நவராத்திரி. பகையை உருவாக்குறதுக்கோ, உறவுகளை வெறு வெறுப்பு ஏற்றுறதுக்கோ, பிள்ளைகளை கஷ்டப்படுத்துறதுக்கோ கிடையாது. இஷ்டமாக நம்ம எல்லாம் ஒன்று போட ஒன்று போடக்கூடிய அற்புதமான நாள் இது. ஒரு குடும்ப திருவிழா. அதுமாரி எல்லாரையும் அழைக்கும் போது நவராத்திரிக்கு கொலுவுக்கு எங்கள் ஆற்றுக்கு வாங்கோ, எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க. குங்குமம் கொடுத்து கூப்பிடுங்க. சும்மா Whatsapp இல் மெசேஜ் பண்ணுறதுல இல்லை. எல் யார் வந்தாலும் அன்பாக வரவேற்கும் செய்யுங்க. நவராத்திரியில் கொலு வைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நவராத்திரியில் விரதம் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நவராத்திரி மூலமாக உங்கள் வீட்டில் நல்லது நடக்க போகுது. நிச்சயமாக சொல்கிறேன். எதுவுமே செய்யல சுவாமினாலும் காலையில் ஒரு தீபம், சாயந்தரம் ஒரு தீபம். உங்கள் வீட்டில் இந்த மூன்று சுவாமியும் காலையில் ஒரு முப்பத்தி மூணு தடவை துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியோட காயத்ரி மந்திரம், சாயந்தரம் முப்பத்தி மூணு தடவை துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். சின்னதாக ஒரு கடலை நிவேத்தியம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச கடலை நிவேத்தியம் பண்ணுங்க. யார் எது சொல்கிறதையும் காதில் கேட்டுக்காதீங்க. எல்லாம் முன்ன பின்ன சொல்லுவாங்க, எல்லாம் தெரிஞ்ச மாரி பேசுவாங்க, ஞானிகள் மாரி பேசுவாங்க. ஏன் இந்த நாள் இந்த கல்லை நீ செஞ்ச, ஏன் இப்படிலாம் அம்பாள் ஏற்றுக்க மாட்டாளே அப்படின்லாம் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் அம்பாள் ஏற்றுப்பா. நம்மளால் முடிஞ்ச கைங்கரியத்தை சுவாமிக்கு செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒன்பது நாளும் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில் அம்பாளை போய் தரிசனம் பண்ணுங்க. டெய்லி போகிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. மனசை சந்தோஷமாக வச்சுங்க. நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.